ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரிப்பீட்டடாக போடுற கமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்கா பால் கறக்கிற வீடியோ ஏன் போட மாட்டீங்க, இப்போல்லாம் வந்து பால் கறக்கிற வீடியோவே போடுறதில்ல, அதை பற்றி மட்டும் தான் வந்து கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து கண்டினியூஸாக எனக்கு வந்து வேலை நிறைய இருக்குது. தர்பூசணி போட்டிருக்கிறதுனால டெய்லியும் வந்து வேலை இருக்குது. பெருசாக வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல. வீடியோ போடுறதே வந்து ஒரு இருபது நாளைக்கு பத்து நாளைக்கு ஒரு டைம் அப்படி தான் போட்டுகிட்டே இருக்கேன். அதில் வந்து காலையில் அவசர அவசரமாக வேலை பார்க்கறதுனால பால் கறக்குதுன்னு தனியாக வந்து வீடியோ எடுக்க முடியல. சரி கேட்டாங்களேன்றதுக்காக காலையில் எடுத்த வீடியோ தான் இது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நான் வந்து யாரும் வீடியோ எடுக்கலாம் இல்லை, ஸ்டாண்ட் வச்சு சும்மா அப்படியே எடுத்தது தான். அந்தளவுக்கு கிளியராக வந்து கேப்சர் ஆயிருக்கான்னு எனக்கு சரியாக தெரியல. சரி, நீங்கள் ரிப்பீட்டடாக அந்த கொஷின் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து எடுத்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மாடு வந்து இப்போ சரியாக பால் கறக்கிறதே இல்லை. இங்கே ஃபுல்லாக வந்து பசுந்தீவனமே கிடையாதுங்க. நம்ம போட்டும் பார்த்தீங்களா சூப்பர் நேப்பியர், அதுவும் வந்து ஃபுல்லாக வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. எல்லாத்தையும் ஓட்டியாச்சு. அதனால வந்து பசுந்தீவனமே இல்லாத வெறும் வைக்கோல் மட்டும் இருக்கிறதுனால மாடு வந்து சரியாக பால் கறக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து மெயினாக வந்து வீடியோ போடாததுக்கு ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் பால் மட்டும் தான் கறக்குது. அந்த ரெண்டு லிட்டர் பாலை தான் வந்து நான் இன்னைக்கு எப்படி கறக்க போகிறேன் அதை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போயிட்டு லைவாக பார்க்கலாம் நம்ம எப்படி பால் கறக்கிறோன்னு. கண்ணுக்குட்டியை கழட்டி விட்டு சொரப்பு விட வச்சாச்சு. இப்போ வந்து கண்ணுக்குட்டியை நான் திரும்பவும் அந்த கூண்டுலேயே வச்சு சாத்திட்டேன். ஏன்னா இதை கட்ட முடியாது, அதனால வந்து கூண்டுலேயே விட்டு அப்படியே பழக்கப்படுத்திட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம பால் கறக்க போகிறேன். பால் கறக்கிறது வந்து ஒரிஜினல் சவுண்டு தான் நிறைய பேர் கேட்பீங்க. அதனால வந்து நான் எந்த ஒரு வாய்ஸ் ஓவரும் கொடுக்கல. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் ஒரிஜினல் சவுண்ட் வந்து அப்படியே வைக்கிறேன், கேளுங்க. அடுத்து நம்ம மாட்டுக்கு வந்து சினை ஊசியும் போட்டாச்சு. மாடு வந்து ஒரு வேளை சினையாயிடுச்சா என்னன்னு தெரியல, அது ஒரு ரீசனாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேய்ச்சலுக்கு போகலனாலே எந்த மாடாக இருந்தாலும் பால் கறக்காது. பசுந்தீவனம் சாப்பிட்டா தான் பால் வந்து நல்லா உற்பத்தி ஆகும். நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மூணு மாதத்துக்கு வந்து பசுந்தீவனம் ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து தூரமாலாம் ஓட்டிகிட்டு போவாங்க. மேய்ச்சலுக்கு போகிற மாடெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ஓட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து யாரும் ஆள் கிடையாது. அதனால் வந்து கட்டி வச்சு தான் மேய்ப்போம் நம்ம வயல்லேயே. நம்ம வயலில் வந்து தர்பூசணி போட்டிருக்கிறதுனால வயல்லையும் ஓட்டிகிட்டு போய் விட முடியாது. நம்ம போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர், அந்த சூப்பர் நேப்பியர் புல்லும் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதையும் ஓட்டியாச்சு. திரு திரும்ப வந்து புதுசாக வந்து நம்ம பிளான்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் விட்டுட்டேன். அதனால் வெறும் வைக்கோல் மட்டும்தான். அந்த வைக்கோல் வச்சு தான் இப்போதைக்கு மாடு வந்து பால் கறந்துட்டுருக்கோம். மூணு வேளையுமே வந்து கட்டி போட்டு வைக்கோல் மட்டும்தான் போட்டுகிட்டே இருக்கோம். இங்கெல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வைக்கோல் வச்சு மட்டும்தான் வந்து மாடு வளர்த்துட்ருக்காங்க. ஆனால் அது வந்து மாடு வளர்ப்பில் நிறைய பால் கறக்கணும்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வந்து நான் வந்து பாலும் ஊற்றுறது கிடையாது சொசைட்டிக்கு.
ஏன்னா ரெண்டு லிட்டர் பால் தான் கறக்குது, அதுவே நம்ம வீட்டுக்கே கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பெருசாக பால் ஊற்றவும் போகிறதில்ல. அதனால தான் பால் கறக்கிற வீடியோவே போடுறதில்ல. கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து நல்ல ஒரு மாடாக வாங்கணுன்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு ஏழு லிட்டர் கறக்கிற மாதிரி. அப்போது வந்து டெய்லி நான் உங்களுக்கு வந்து பால் கறக்கிற வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். அது வரைக்கும் வந்து பால் கறக்கிற வீடியோ வந்து ஏன் போடலக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க. இதுதான் ரீசன். நம்ம மாடு வந்து சரியாக பால் கறக்கல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சரியான வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து டைம் இருக்க மாட்டேங்குது. அடுத்த ரீசன் என்னென்னா மாடு வந்து செனையாயிடுச்சு. அதனால தான் வந்து பால் கறக்க வீடியோ போடுறதில்ல. இல்லைனா வந்து டெய்லி வந்து நான் பால் கறக்க வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். இப்போ கண்டினியூஸாக ஒர்க் இருக்கிறதுனால டெய்லி வந்து அதை பார்க்கறதுக்கே எனக்கு வந்து சரியாக இருக்குது. பால் கறக்கிறது வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அதுக்குள்ளே கறந்துட்டு போயிடணும், அவசர அவசரமான்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாடு கண்ணுக்குட்டி போட்டு கரெக்டாக வந்து ஒரு ஏழு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. மாட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு நாலு லிட்டர் பால் கறந்துச்சு. ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி தான் இது போட்டது. ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி அதிலே வந்து ஒரு நாலு லிட்டர் கிட்ட கறந்துச்சு. படிப்படியாக வந்து பால் குறைஞ்சிருச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பர் நேப்பியர் புல் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு இல்லையா, அது போடுற வரைக்கும் நல்லா பால் கறந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரியாக பால் கறக்கிறது இல்லை. இப்போ சுத்தமாக எங்கள் ஊர் ஃபுல்லாகவே வந்து எல்லாரும் வேர்க்கடலை, நெல், தர்பூசணி இந்த மாதிரி போட்டதுனால எங்கேயுமே வந்து மாடை வந்து கட்டுறதுக்கு கூட இடம் இருக்காது. இது இந்த அறுவடை வந்து ஒரு மூணு மாதம் மட்டும்தான். எப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஏப்ரல் மேலலாம் வந்து மே எண்டிலலாம் வந்து ஓரளவுக்கு எல்லாரும் வந்து எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து மேய்ச்சலுக்கு வந்து நம்ம விட்டுறலாம், அதுவே வந்து மேய்ஞ்சிட்டு வந்துடும். அது வரைக்குமே வந்து மாடு பால் கறை வந்து எல்லார்கிட்டையுமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு வேளை ஓட்டிக்கிட்டு போயிட்டு ரொம்ப தூரம் ஓட்டிக்கிட்டு போய் மேய்ச்சலை மேய்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மாடு கூட இப்போ சரியாக கறக்காது. ரீசன் வந்து வெயில் வேற அதிகமாக இருக்கிறதுனால மாடு பால் கறை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ரெண்டு லிட்டர் பால் தான் கறக்குது. இருந்தாலும் நம்ம வந்து தவிடு எல்லாமே வந்து போட்டுகிட்டே தான் இருக்கணும். தவிடு போட்டு அடுத்து வைக்கோல் போட்டு இவ்வளோ தான் கறக்குது, அதுக்கு மேலே கறக்கலை. ரீசன் வந்து வெயிலாகவும் இருக்கலாம். அடுத்து நம்ம புல் போடலை, வெறும் வைக்கோல் மட்டும் தான் போடுறோம், அதுவும் இருக்கலாம். இப்போ இந்த வெயில்னால மாடுகளுக்கு வந்து நிறைய இந்த மூச்சு வாங்குற நோயெல்லாம் வருது. மூச்சு வாங்கி இறப்பிழுத்து நிறைய மாடுகள் வந்து இறந்து போயிடுது. அதனால யாரும் வந்து வெயிலெல்லாம் மாடு கட்டாதீங்க. அதுக்காக தான் நானே வந்து ஷெட்டு உள்ளவே வந்து மாடை கட்டிட்டு வைக்கோலும் அங்கேயே போட்டு, ஏற்கனவே வந்து ஷெட்டும் வந்து அந்த வெயிலும் வந்து ஹீட்டு கூட வைக்கோலும் கொடுக்கும்போது ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால மாடுகளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் தண்ணியாவது குடிக்க வைக்கணும். பச்சை தண்ணியாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை தவிடு வைக்கிறீங்க அப்படின்னா காலையிலையும் ஈவினிங்கும் தவிடு வைக்கும் போது தவிடுல வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு தவிடு வச்சுட்டு திரும்ப வந்து பச்சை தண்ணி வந்து நிறைய கொடுங்க. கண்ணுக்குட்டிக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வேளைக்கு பத்து லிட்டர் தண்ணியாவது கொடுக்கணும். அப்படிலாம் கொடுத்தா மட்டும்தான் வந்து கண்ணுக்குட்டியை மாட்டையும் பராமரிக்க முடியும் இந்த வெயில் காலங்களில். இவ்வளோ தாங்க ரெண்டு லிட்டர் பால் மட்டும் தான் கறந்துச்சு. இப்போ பால் கறந்து முடிச்சிட்டா இதுக்கப்புறம் வந்து கண்ணுக்குட்டியை கழட்டி விட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
சொசைட்டியில் பால் ஊற்றுற மாதிரி இருந்தால் அஞ்சு மணிக்கெலாம் பால் கறந்துருவோம். இப்போ சொசைட்டியில் ஊற்றலன்றதுனால காலையில் ஒரு ஆறு ஆறரை கிட்ட ஆயிடுச்சு. நம்ம மாடுங்க மற்ற மாடுகள்லாம் வந்து ஷெட்யூலே படுத்திருக்கு. கண்டிப்பாக வந்து வெயிலில் மாடுகளை விடாதீங்க. நீங்களுமே வந்து நிழல் பகுதிகளில் வந்து வச்சிருங்க மாடை. மரத்தடியில் கட்டி போகிறது இன்னும் பெஸ்ட்டு. ஷெட்டு கூட பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீட் வந்து அப்படியே நமக்கு உள்ளே வந்து கொடுத்துரும். ஆனால் மரத்தடியில் கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கண்ணுக்குட்டி வந்து இந்த ரூம்லேயே வச்சு லாக் பண்ணி வச்சாச்சு. கண்ணுக்குட்டியும் ரொம்ப பாவமாக தான் இருக்குது. இந்த ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆனால் தான் மாடுகளுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அடுத்து ஃபுல்லாகவே வந்து மேய்ச்சலுக்கு விட்டுருவோமா, அப்போ வந்து மாடுகள் நல்லா சூப்பராகிடும். அதுக்குள்ளே நம்ம தீவன புல்லும் போட்டு ரெடி பண்ணிடுவேன். இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு வந்து விதைக்கரணைகள் கிடைச்ச உடனே தீவன புல்லை போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மாட்டுக்கு வந்து மேய்ச்சலுக்கு வேலையே இருக்காது. அதுக்குள்ளே ஒரு நல்ல மாடும் பிடிச்சிருவேன். இதுக்கப்புறம் வந்து மாடு பிடிச்சதுக்கப்புறம் ரெகுலராக உங்களுக்கு வந்து பால் கறக்கிற வீடியோ வரும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம கிராமிய சுற்றுச்சூழல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பதிவிடுறேன். Thank.